Kerala lottery guessing இதை நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் ஒரு லைக்காக பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 29/10/2025க்கான கெஸ்ஸிங் இதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 28ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 782 ஓகேவா. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாவே இந்த சேனலில் வந்து ஏதோ ஒரு பி போர்டு மட்டும் தான் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஏதோ ஒரு சிங்கிள் போர்டு இது மாதிரி தான் பாஸ் பண்ணோம். இன்றைக்கி ஓரளவுக்கு சூப்பரான வின்னிங்ஸ் வந்து எடுத்துருக்கோம். வாங்க என்ன வந்து பாட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 782க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு 8 அல்லது 7ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 7ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு ஓகேவா. 7ஆம் நம்பர் இன்றைக்கி ஏ போர்டுலேயே பாஸ் ஆகிருக்கு. அடுத்தபடி நம்ம வந்து பி போர்டு அண்ட் சி போர்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஆனால் நம்ம பி போர்டில் கொடுத்தோம். நான் வந்து சி போர்டுலேயும் வருதுன்னு சொல்லியிருப்பேன். ஒரு சில நாள் பி சி போர்டும் வரும். அதனால தான் பி போர்டு மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 2 நாளாக பி போர்டுலேயே டேரெக்டாக பாஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி சி போர்டுக்கு பாஸ் ஆகிருக்கு ஓகேவா. 782க்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் நம்ம பாஸ் ஆகிருக்கு. சி போர்டில் பி போர்டில் சி போர்டில் 2ஆம் நம்பர் நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. பிசிஎஸ்சி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி மட்டும் தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். மேட்ச் பண்ணி விளையாட சொல்லியிருந்தேன். மேட்ச் பண்ணி விளையாண்டுருந்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 782க்கு இதில் பிசியில் பார்த்தீங்கன்னா 82 இன்றைக்கி வந்து சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். வச்சிருந்தேன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு தெரியும் ஓகேவா. அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் வந்து எடுத்திருக்கோம். A board AB AC and பிசிக்கு சூப்பராக வின்னிங்ஸ் எடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம வந்து பி போர்டில் எதிர்பார்த்து வந்துருந்துச்சுன்னா இன்னும் ஒரு சூப்பராக வின்னிங்ஸாக இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் இன்றைக்கும் பார்த்து மாறிடுச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மேட்ச் பண்ணி விளையாடுங்க. நம்ம சொல்கிற நம்பர் விளையாட வேண்டாம், போய் கலந்து போட்டு விளையாடுங்க ஓகேவா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி ட்ரிக்ஸை நேற்று எடுத்த நம்பர் தான் நம்ம இன்றைக்கி எடுத்து வந்துருக்கோம் ஓகேவா. நம்ம மாற்றவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து கால்குலேஷனே யூஸ் பண்ணல ஓகேவா. அதில் பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மீண்டும் ஒரு 2ஆம் நம்பர் கொஞ்சம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொஞ்சம் வந்தாலும் எடுத்துக்கங்க. அடுத்தபடி சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 0 9 ஓகேவா. ஏ போர்டு சி போர்டுக்கு 2 0 9 இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறேன். உங்கள் கணிப்பில் எந்த நம்பர்ஸ் ஏதாச்சும் வர மாதிரி இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா. ஓகே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு என்ன நம்பர்ஸ் இன்றைக்கி வருதுன்னு பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னா 8 ஓகேவா. 5 8 வரத்துக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் அதிகமாக கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. முன்னையெல்லாம் கமெண்ட்ஸ் படிக்க முடியாத அளவுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ நம்ம யூடியூப் சேனலில் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, என்னென்னு தெரியல ஓகேவா. நாளைக்கும் பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரதுக்கு சான்ஸ் இருக்குது ஓகேவா.
ஏபிசிசி எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் 0 5 0 8 25 28 95 98. நம்ம நிறையா நம்பர்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதுக்குன்னு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய எல்லாம் ட்ரிக் நம்பர்ஸ் தான். அதனால தான் நம்பர்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்குது. நம்ம ட்ரிக் நம்பரே எவ்வளோ பரவாயில்ல நம்ம வந்து எடுக்கிறதுக்கு. 50 0 80 52 82 59. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 89. ஓகேவா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 0 இருக்கிற பேர்ஸ் எல்லாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கலாம். ஓகேவா? 0 இருக்கிற பேர்ஸ் 0 அப்படி இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வரலாம். அந்த மாதிரி தான் வருது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 0 அப்படின்னா 2 இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சேனல் கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஓகேவா? அதே மாதிரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் வந்து கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் அன்றைக்கி 782க்கு பார்த்தீங்கன்னா கேஎல் 28ன்னு கொடுத்துருக்கப்பல. ஆனால் 82ன்னு திருப்பி வச்சுருந்தா அப்படின்னா ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் எடுத்துருக்கலாம். ஒரு மாதிரி மீண்டும் டுமாரோ இது 96ன்னு போட்டிருக்காப்புல. ஓகே மேடம், என்னன்னு தெரியல, 2 பேர் தான் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகேவா? நம்ம நாளையிலேருந்து கமெண்ட் பண்ணலாம், என் கமெண்ட் பாக்ஸில் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங் நம்பர்ஸில் நம்ம கொடுக்க மாட்டோம், எப்படி ஒன்று கொடுத்துட்டு போகலாங்கிற மாதிரி தான் இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நமக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் தான் நம்ம வந்து கமெண்ட் பண்ண சொல்கிறது. நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ண விருப்பம் இல்லை உங்களுக்கு. ஓகே மேலே மீண்டும் நாளைக்கு என்ன கசிங்க. ஓகே மேலே, நீங்கள் வந்து கமெண்ட் யாரும் பண்ண 2 பேர் தான் பண்ணுறீங்க. ஓகே, கேரளா டியர் பார்த்தீங்கன்னா நம்பர் ஏறு வந்தால் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மாதத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே ஓகே மகளே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான விஷயங்களை சந்திப்போம். ஓகேவா?